போதைப்பொருள் கடத்தலில் திமுக நிர்வாகிக்கு தொடர்பு உள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள தமிழக பாஜக மாநில தலைவர் அனைவர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். டெல்லியில் சுமார் 2000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்களை கடத்த முயன்ற கும்பல் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளது. விசாரணையில் இவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் என்றும் இந்த கும்பலின் தலைவரான செயற்பட்டவர் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் என்பதும் அவரது சகோதரரான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய சென்னை மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் மற்றும் மைதீன் ஆகியோர் அவருக்கு துணையாக செயல்பட்டதும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் கடந்த 3 ஆண்டுகளில் சுமார் 3500 கிலோ போதைப் பொருட்களை 45 முறை வெளிநாடுகளுக்கு அனுப்பி இருக்கலாம் என்றும் அதன் மூலம் பல ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை போதைப் பொருட்கள் மூலம் இவர்கள் சம்பாதித்திருக்கலாம் என்பதும் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தேடப்பட்டு வரும் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் என்பவர் இந்த பணத்தை தமிழ் திரைப்படங்களை தயாரிக்க பயன்படுத்தியுள்ளதும், மேலும் போதைப் பொருட்கள் கடத்தல் மூலம் கிடைத்த லட்சக்கணக்கான பணத்தை முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஆகியோரிடம் தமிழக அரசு நிவாரண நிதியாக வழங்கியுள்ள புகைப்படங்களும் அமைச்சர் சேகர் பாபுவுடன் இருக்கும் புகைப்படங்களும் மற்றொரு தேடும் நபரான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய சென்னை மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் என்பவர் விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களிடம் கட்சி நிதி வழங்கியுள்ள புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. மேலும் தமிழ் திரைத்துறையில் பல இயக்குநர்கள் மற்றும் நடிகர்களுடன் இவர்கள் நெருங்கி தொடர்பில் இருக்கும் புகைப்படங்களும் வெளியாகியிருக்கின்றன. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகம் இருப்பதையும் பள்ளி மாணவர்கள் வரை போதைப் பொருட்களின் தாக்கம் பரவியிருப்பதையும் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் பரவலாக கிடைத்து வருவதாக ஊடகங்களில் வரும் செய்திகளையும் தமிழக பாஜக சார்பாக எடுத்து கூறி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு திமுக அரசை பலமுறை வலியுறுத்தியும் இதுவரை உறுதியான நடவடிக்கைகள் எதுவும் எடுத்ததாக தெரியவில்லை. தற்போது திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஒருவரே இத்தனை ஆண்டுகளாக சென்னையில் இருந்து கொண்டு போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்திருப்பது பலத்த சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. இந்த சந்தேகங்கள் மேலும் வலுப்படுவதை தவிர்க்கவும் போதைப் பொருட்களின் புழக்கம் நமது நாட்டின் மீது தொடுக்கப்படும் போர் என்பதை மனதில் கொண்டும் உடனடியாக தமிழக அரசு போதைப்பொருள் கடத்தலில் தொடர்புடைய அனைவரையும் கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக பாஜக சார்பாக வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.